அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் சகோதரி jesima Yasmeen பேசுகிறேங்க. இன்று மீண்டும் உங்கள் அனைவரையும் பிழையின்றி ஓதுவோம் பாகம் 6 பகுதி 2இல் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இதற்கு முன் பிழையின்றி ஓதுவோம் பாகம் 6 பகுதி 1இல் திருக்குரானை ஓதும் போது பேண வேண்டிய ஒழுக்கங்கள் சிலவற்றை பார்த்தோம். அதன் மீள்பார்வை. 1. தூய எண்ணத்துடன் ஓதுதல். 2. பொருள் உணர்ந்து ஓதுதல். 3. மன ஓர்மையுடன் ஓதுதல். 4. ஓதும் முன் சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுதல். 5. பிழையின்றி கவனமாக ஓதுதல். 6. அழகான குரலில் முடிந்தவரை கிராத்துடன் ஓதுதல். இன்று பகுதி 2இல் மீதம் உள்ள ஒழுக்கங்களை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் எங்கள் அனைத்து காணொளிகளையும் நீங்கள் முழுமையாக காண வேண்டும் என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள எமது சேனல் லிங்கை கிளிக் செய்து பாருங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான மக்களிடத்தில் இந்த காணொளிகளை கொண்டு சேருங்கள். நன்மையான விஷயங்களுக்கு முந்திக் கொள்ளலாம். Allah நம் அனைவர் மீதும் அருள் செய்ய போதுமானவன். 7. நிறுத்தி நிதானமாக ஓதுதல். Quran ஓதுவதில் சற்றும் அவசரம் கூடாது. வேகமாக முடிக்க வேண்டும் என்றோ அல்லது பிறரை விட அதிகமாக ஓத வேண்டும் என்றோ, அதுவும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் நான் இத்தனை முறை Quran ஓதி முடித்திருக்கிறேன் என்று பிறருக்கு சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலோ அவசரம் அவசரமாக வேக வேகமாக ஓதுவது என்பது அறவே செய்யக்கூடாத செயலாகும். Allah திருமறை Quran 73வது அத்தியாயம் 4வது வசனத்தில் குறிப்பிடுகிறான், அலேஹி வரத்திலில் Quran தொர்த்தீலா, இந்த திருக்குரானை நிறுத்தி நிதானமாக ஓதுவீராக என்று. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஓதுதல் முறை எப்படி இருந்தது என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வினவப்பட்டது. அதற்கு அவர்கள் நீட்டி ஓதுதலே அவர்களின் வழக்கம் என்று கூறிவிட்டு பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்பதில் பிஸ்மில்லாஹ் என நீட்டுவார்கள், அர் ரஹ்மான் என்றும் நீட்டுவார்கள், அர் ரஹீம் என்றும் நீட்டுவார்கள் என்று பதிலளித்தார்கள். எனவே நிறுத்தி நிதானமாக நீட்டி அழகாக ஓதுவதே நபி வழி என்பதனை கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். 8. பிறருக்கு தொல்லை தராதவாறு ஓதுதல். என்னதான் நாம் சத்தமாக ஓதுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருந்தாலும் அது பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்துமேயானால் நாம் சற்று நம் குரலை தாழ்த்தி கொண்டு ஓதுவதுதான் சிறந்ததாகும். யாரேனும் தொழுது கொண்டிருக்கும் இடத்திலோ, தூங்கிக் கொண்டிருக்கும் இடத்திலும், ஓதிக்கொண்டிருக்கும் இடத்திலும் நாம் நமது சப்தத்தை சற்று குறைத்து கொண்டு ஓதுவது அவசியமாகும். 9. சஜ்தா திலாவத் செய்தல். திருக்குரானை ஓதும்போது சஜ்தா வசனங்கள் குறிப்பிடப்பட்ட இடத்தில் சஜ்தா செய்வது நபி வழியாகும். இது செய்யும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவையும் கற்றுத்தந்துள்ளார்கள். சஜத வஜ்ஹில் அல்லதி ஹலகஹு வஷக்க சம்அஹு வபஸ்ஸரஹு பி ஹௌலிஹி வ குவத்திஹி. என் முகத்தை படைத்து அதில் செவி புலனையும் பார்வை புலனையும் ஏற்படுத்தி தீயதை விட்டும் அதை திருப்பி நல்லவற்றில் ஈடுபடுத்திய Allah வுக்காக என் முகம் சஜ்தா செய்கின்றது என்பதே அந்த பிரார்த்தனையாகும். எனவே நாம் சஜ்தா வசனங்களை செவியுறும் போதோ அல்லது ஓதும் போதோ இந்த துவாவை சஜ்தா செய்து கேட்டுக்கொள்வது சுன்னத்தாகும்.
10. திருக்குரான் வசனங்களுக்கு கண்ணியம் அளிக்க வேண்டும். நாம் திருக்குரானை ஓதும் போதும் சரி, செவிமடுக்கும் போதும் சரி, அதற்குரிய கண்ணியத்தை நாம் தவறாமல் தர வேண்டும். ஏனென்றால் Allah அவ்வாறு தான் நமக்கு கட்டளையிட்டு உள்ளான். Allah தமது திருமறையில் 7வது அத்தியாயம் 204வது வசனத்தில் வ இதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிதுஹு லஅல்லகும் துர்ஹமூன், அதாவது திருக்குரான் ஓதப்படும் போது நீங்கள் அதை செவிமடுங்கள், வாய் மூடுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று கூறுகிறான். ஆனால் நடைப்பழக்கத்திலோ Quran ஐ மொபைலில் போட்டுக்கொண்டும் டிவியில் பார்த்து கொண்டும் தன் வேலைகளை செய்து கொண்டு இருப்பது அதை அவமதிப்பதற்கு இணையான செயலாகவே கருதப்படுகிறது. எனவே நாம் திருக்குரானை உள்ளச்சத்துடனும் அமர்ந்தும் அதை உணர்ந்தும் ஓதுவது தான் சரியான முறையாகும். 11. தினமும் ஓத வேண்டும். நாம் இந்த Quran ஐ தினமும் ஓத வேண்டும். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தபடி இந்த Quran நாளைக்கு மறுமையில் நமக்கு சிபாரிசு செய்ய வேண்டும் என்றால் அதை நாம் தினமும் சீராக ஓதி இருத்தல் அவசியம். அன்பான சகோதர சகோதரிகளே, Allah திருமறை Quran இல் நாளை மறுமை நாளில் மக்கள் எல்லாம் இந்த ஷைத்தான் தம்மை வழிகெடுத்து விட்டான் என்று புலம்பும் போது நமது தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா ரப்பி இன்ன கௌமி தஹது ஹாதல் குர்ஆன மஹ்சூரா, என் இறைவா, எனது சமுதாயத்தினர் இந்த Quran ஐ புறக்கணிக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டனர் என்று இத்தூதர் கூறுவார் என குறிப்பிடுகிறான். நம் மக்களில் அதிகமான பேர் 3 முறை Quran ஐ ஓதி முடித்துவிட்டால் போதும், அதன்பின் அதை ஓத தேவையில்லை என்ற வழக்கம் கொண்டுள்ளார்கள். இது மிகவும் தவறான ஒரு நம்பிக்கையாகும். இந்த Quran நாம் தினமும் ஓதி படிப்பினை பெறுவதற்காக அருளப்பட்டது என்பதனை மறந்துவிடக்கூடாது. அவ்வாறு அதனை ஓதுவதை நாம் விட்டுவிட்டால் அது மிக வேகமாக நம்மிடம் மறக்கடிக்கப்பட்டுவிடும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், இந்த Quran ஐ ஓதி அதை கவனித்து வாருங்கள். ஏனெனில் இந்த Quran சத்தியமாக கயிற்றில் கட்டி வைக்கப்பட்டுள்ள ஒட்டகத்தை விட மிக வேகமாக நினைவிலிருந்து தப்பக்கூடியதாகும் என்று. 12. நாட்களின் அளவை மிஞ்சிவிடக் கூடாது. நாம் தினமும் Quran ஐ ஓதிக் கொண்டிருக்க வேண்டும் என்பது Allah வுடைய கட்டளையும் நபி அவர்களின் வழிமுறையும் ஆகும். Quran ஐ ஓதுவதின் மூலம் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் பலவிதமான சிறப்புகளும் உயர்வுகளும் கிடைக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ், வலிமையாக ஓதி வரும் இந்த Quran ஐ ரமலான் காலங்களில் அதிகமான நன்மைகளை அடைய வேண்டும் என்பதற்காக அவரவர்களின் நிலையை பொறுத்து ஓதி ஒரு தடவையோ இரண்டிற்கு மேற்பட்ட தடவைகளோ ஓதி வருவது சாத்தியமே. ஆனால் Quran ஐ எத்தனை நாட்களுக்குள் ஓதி முடிக்க வேண்டும் என்பதனை நபிமொழிகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், என்னிடம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை Quran ஐ ஓதி நிறைவு செய் என்று கூறினார்கள். அப்போது நான் அதைவிடவும் குறைந்த நாட்களில் Quran ஐ முழுமையாக ஓதி முடிக்கும் சக்தி எனக்கு உள்ளது என்று கூறினேன். அப்படியானால் 7 நாட்களில் ஒரு முறை ஓதி நிறைவு செய், அதைவிட ஓதுவதை அதிகமாக்கி விடாதே என்று கூறினார்கள். எனவே அதிகபட்சமாக 7 நாட்களுக்குள் தான் நாம் ஒரு திருக்குரானை முழுமையாக ஓதி முடிக்க வேண்டும் என்ற தெளிவான கட்டளை இருக்கும் பொழுது நாம் நம்மால் அதனை 3 நாட்களுக்குள்ளும் அல்லது 4 நாட்களுக்குள்ளும் முடிக்க முடியும் என்பதற்காக அதன் எண்ணிக்கையை அதிகமாக்கி விடக்கூடாது.
அவ்வாறு செய்வது என்பது வரம்பு மீறிய செயல்களில் ஒன்றாக ஆகிவிடும் என்பதனை கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். அழுதவாறும் உள்ளங்கள் நடுங்கியவாறும் ஓதுதல். திருக்குரான் 8வது அத்தியாயம் 2வது வசனம். நம்பிக்கை கொண்டோர் யார் எனில் Allah வை பற்றி கூறப்பட்டால் அவர்களின் உள்ளங்கள் நடுங்கும், அவனது வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் அது அவர்களின் நம்பிக்கையை அதிகப்படுத்தும், அவர்கள் தமது இறைவனையே சார்ந்திருப்பார்கள் என கூறுகிறான். அதன்படி நாம் நம்பிக்கை கொண்டவராக ஆக வேண்டும் எனில் Quran வசனங்கள் நம்மிடம் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், உள்ளங்களில் நடுக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அது எப்போது சாத்தியம் என்றால் அதன் பொருள்களை நாம் உணர்ந்து படிக்கும் போது மட்டுமே சாத்தியமாகும். எனவே இந்த Quran நம்பிக்கை கொண்டோருக்கு அறிவுரையும் படிப்பினையும் என்பதற்கு இந்த வசனம் போதுமான சான்றாக இருக்கிறது. எனவேதான் இந்த திருக்குரான் வசனங்கள் ஓதும் போதெல்லாம் பல சஹாபாக்களின் கண்களில் கண்ணீர் பெருகி ஓடியது என்பதனை ஏராளமான ஹதீஸ்களில் நம்மால் காண முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்கு விலக்கல்ல சகோதர சகோதரிகளே. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Quran ஐ ஓதி காட்டும் போது அவர்களின் கண்களில் கண்ணீர் பெருகி ஓடியது என்பதனை புகாரி 5055வது நபிமொழியில் காணலாம். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நாளை மறுமை நாளில் நமக்கு பெரும் துணையாக வர இருக்கும் இந்த திருக்குர்ஆனையும் அதன் வசனங்களையும் நாம் எந்த ஒழுக்கத்துடன் ஓத வேண்டுமோ அந்த ஒழுக்கங்கள் அனைத்தையும் கடைபிடித்து ஓதி நாளை மறுமையில் நன்மைகளை அதிகம் அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் செய்ய வேண்டும். ஆமீன். அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்தபடியாக பாகம் 7இல் திருக்குரானை ஓதாமல் இருப்பவர்களின் நிலையும் அவர்களுக்கு தேவையான எச்சரிக்கையும் என்ற தலைப்பில் தொடர்வோம் இன்ஷா Allah. அதுவரை காத்திருங்கள். என்னுடன் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இணைந்து கொள்ளுங்கள். Allah நம் அனைவருக்கும் அருள் செய்ய போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.